1997 Mumbai ஒரு அபார்ட்மெண்ட் பகுதியில தொடர்ந்து திருட்டு நடந்துகிட்டே இருந்தது. இரவு நேரத்துல எல்லாரும் வெளியே வர தயங்கினாங்க. இது ஒரு சாதாரண திருட்டு மாதிரி தெரியல. அந்த அபார்ட்மெண்ட் காவல்காரன் தான் எல்லாருக்கும் நம்பிக்கைக்குரிய ஆளா இருந்தா. அவன் தான் ராத்திரி டியூட்டியில் இருப்பான். அதனால அவன் மேல யாருக்கும் சந்தேகமே வரல. ஆனா போலீஸுக்கு சந்தேகம் வந்தது. அதனால ஒரு தங்க மோதிரத்துல டிராக்கிங் டாக் போட்டு ரூம்ல வச்சாங்க. திருடன் சிக்குவான் என்ற எதிர்பார்ப்போடு. 3 நாளைக்கு பிறகு அந்த மோதிரம் ஒரு பழைய அடகு கடையில் இருப்பதாக தகவல். விசாரணையில ஆச்சரியமான திருப்பம். மோதிரத்தை அங்கு வைத்தது அந்த நம்பிக்கைக்குரியவனே. பாதுகாப்பாய் இருப்பவர்தான் திருடன் என யாரும் நினைக்கல. police அவனை கைது செய்தாங்க. சில சமயங்களில் நம்பிக்கைதான் பெரிய வலியாக ஏமாற்றமாக மாறிவிடும். இது அந்த காவல்காரனுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் பொருந்தும். இதே போல் நீங்க கேள்விப்பட்ட விஷயத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இது போல நிறைய பயனுள்ள வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் Karthick Trainer channel.